இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் இட்லி மாவு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு மாவு அரைக்கணும், ஊற வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம இட்லி மாவு இருந்தாவே போதும். ஒரு கப் இட்லி மாவு இருந்தாவே போதும். டீ போடுற டைமில் ஸ்நாக்ஸ் செஞ்சு முடிச்சிடலாம் டக்குன்னு. இதை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா பஞ்சு மாதிரியும் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சட்னியோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரவை வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். மூணு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். ஒரு கப்பு பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து முருங்கை இலை சேர்த்திருக்கேன். முருங்கை இலையும் மல்லித்தழையும் சேர்த்து கட் பண்ணி சேர்த்திருக்கேன். கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்திருக்கேன். உப்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். ரெண்டு பிஞ்ச் அளவு சோடாப்பு சேர்த்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் வந்து சோடாப்பு வேணுன்னா சேர்த்தலாம், மாவு சோடாப்பு இல்லைன்னா சேர்த்தாமையும் விட்டுடலாம், நல்லா தான் வரும். நான் கொஞ்சமாக ரெண்டு சிட்டிகை அளவு சேர்த்திருக்கேன். நல்லா இப்படி கலந்துக்கணும். இது வந்து சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், டக்குன்னு வேலையாயிரும். இப்போ இதை நம்ம ஊறணும் பத்து நிமிஷம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், மாவு வந்து இந்த பதத்துக்கு கெட்டியாக இருக்கணும். நீங்கள் மாவு லூஸாக இருந்தால் மறுபடியும் அரிசி மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்குங்க. மாவு வந்து இது கரெக்டான பதத்தில் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணியாட்டம் இருந்தால் எண்ணெய் இழுக்கும், ரொம்பவும் கெட்டியாக இருந்தால் ஒரு மாதிரி கடுகடுன்னு இருக்கும். அதனால் கரெக்டான பதத்துக்கு இப்படி பிசைஞ்சுக்கணும். இப்போ அடுத்து ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்து சூடானதும் நம்ம போண்டா மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் கரண்டியில் கூட இதை சின்ன கரண்டியை எடுத்து அதில் ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா வெந்த பின்னாடி இதை திருப்பி போடணும். வேகங்காட்டி கரண்டி உள்ளே விட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும்.
நல்லா திருப்பி போட்டு செவக்கட்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். எண்ணெய் ரொம்பவே சூடாக விட்டுறாதீங்க. ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் எண்ணெய் சூடானோடனையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம போண்டாவை உள்ளே சேர்த்தோம்னா உள்ளே இருக்கிற மாவும் பொரிஞ்சு வந்துடும். எண்ணெய் ரொம்பவே சூடாக இருந்துச்சுன்னா மேலே இருக்கிற மாவு செவந்து வந்துடும், உள்ளே சரி வர வெந்திருக்காது. ஆனால் வீட்டில் இருக்கிற குறைவான பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற குட்டீஸும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ நல்லா செவக்க வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அடுத்தது இதே மாதிரி எல்லா மாவையும் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக பாருங்கள், புசு புசுன்னு சாஃப்டாகவும் நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. நான் இதுக்கு வந்து பருப்பு சாம்பாரும் தக்காளி சட்னியும் செஞ்சு வச்சுருக்கேன். பாருங்கள், மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாக உள்ளார நல்லா வெந்துருச்சு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த போண்டா அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.